அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த காணொளியில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பு வழிபாடு மற்றும் கூற வேண்டிய மந்திரத்தை பற்றி பார்ப்போம். விநாயகர் என்றால் வினைகளை தீர்ப்பவர் என்று பொருள். விநாயகப் பெருமான் முழு முதற் கடவுளாக விளங்குகிறார். ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் அவதரித்ததாக கூறப்படுகிறது. ஆண்டுதோறும் இந்நாளையே நாம் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். பிள்ளையார் என்றால் குழந்தை மனம் படைத்தவர் என்று கூறுவர். அத்தகைய பிள்ளையாரை நாம் ஆற்றங்கரை, குளக்கரை, அரச மரத்தடி போன்ற எல்லா இடங்களிலும் எளிமையாக கண்டு வழிபடலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று வீட்டை சுத்தம் செய்து வாசலில் மாவிலை தோரணம் கட்டி குலதெய்வத்தை வணங்கிக் கொள்ள வேண்டும். பின் வீட்டில் விநாயகர் படம் அல்லது சிலை இருந்தால் அதற்கு அருகம்புல், பூ அல் உங்களால் முடிந்த நிவேதனம் ஏதேனும் ஒன்று வைத்து விநாயகருக்கான மந்திரம் கூறி வழிபட வேண்டும். விநாயகர் படம் அல்லது சிலை இல்லையெனில் மஞ்சளால் ஒரு விநாயகரை பிடித்து அதில் குங்குமம் வைத்து அருகம்புல், பூ போன்ற எளிமையான முறையிலும் விநாயகரை வழிபடலாம். விநாயகருக்கு மிகவும் விருப்பமான கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல், அப்பம், அவல், பொரி இதில் உங்களால் முடிந்தவற்றை நிவேதனமாக வைத்து சாம்பிராணி கற்பூரம் காட்டி விநாயகரிடம் நம் தேவைகளை கூறி மனதார வழிபடலாம். விநாயகர் சதுர்த்தி அன்று கூற வேண்டிய மந்திரம். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் காரிய சித்தி மாலை அல்லது விநாயகர் அகவல் போன்றவைகளை பாராயணம் செய்யலாம். முடியாதவர்கள் விநாயகர் விநாயகரின் காயத்ரி மந்திரமான ஓம் தத் புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத் எனும் மந்திரத்தை இருபத்தோரு முறை கூறி வழிபடுவதன் மூலம் நம் கஷ்டங்களை விநாயகர் விரைவில் தீர்த்து வைப்பார் என்பது நம்பிக்கை. நன்றி.